டிசம்பர் 15ஆம் தேதி திங்கட்கிழமை இன்றைய தெளிவான வானிலை அறிக்கை. இதுவரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நிறைய பேர் வந்து வீடியோ பாக்குறீங்க, நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல சேராம இருக்கீங்க. அதனுடைய லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா தினந்தோறும் நம்ம போடக்கூடிய வீடியோக்குள்ள நீங்க எப்போதுமே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அதனால மறந்துடாம அந்த வாட்ஸ்அப் குரூப்ல சேர்ந்துட்டு இந்த வீடியோவை முழுவதுமா பாருங்க. இப்ப என்னன்னா, நீண்ட நாட்களுக்கு பிறகு தமிழகத்துல நாளை காலை முதல் மழை வந்து தொடங்க போகுது. அதுக்கான சாதகமான சூழ்நிலை இன்று மாலை இரவிலிருந்தே தொடங்கிவிடும். இதற்கான காரணம் என்னன்னா, இலங்கைக்கு நெருக்கமாக ஒரு லேசான சுழற்சி வந்து பாத்தீங்கன்னா வரப்போகுது. இதனால மழை பெய்யும் என்று நான் ஒரு வார காலமாவே சொல்லிக்கிட்டு இருக்கேன். டிசம்பர் 16, 17, 18 இந்த 3 நாட்களும் செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை மழை பெய்யும் என்று கிட்டத்தட்ட ஒரு வார காலமாக நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். இப்ப உறுதியாக நாளை காலையிலிருந்து நம்மளுடைய தமிழகத்துல குறிப்பா திருவள்ளூர் மாவட்டத்துல ஆரம்பிச்சு படிப்படியாக இங்க வந்து டெல்டா மாவட்டத்துலதான் மழையை வந்து தொடக்கம். குறிப்பா நாகப்பட்டினத்துல, அப்புறம் நாகப்பட்டினம், அப்புறம் மயிலாடுதுறை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காரைக்கால், அதுக்கப்புறம் கடலூர், அதுக்கப்புறம் புதுச்சேரி, அதுக்கப்புறம் வந்து விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை என படிப்படியாக மழை வந்து முன்னேறும். தென் மாவட்டங்கள்ல குறிப்பா தென்கடலோர மாவட்டங்கள்ல வரக்கூடிய சுழற்சி காரணமாக மழை வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும். தென்கடலோர மாவட்டம்னா அங்க கன்னியாகுமரி, திருநெல்வேலி, அதுக்கப்புறம் தூத்துக்குடி, அந்த தென்காசி மாவட்டம், விருதுநகர் மாவட்டத்துல நல்ல மழை வந்து கிடைக்கலாம். எத்தனை நாளைக்கு மழை கிடைக்க போகுது? 3 நாட்களுக்கு. நாளைக்கும் நாளை மறுநாளும், அதாவது நாளைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, மூணே மூணு நாள் தான். குறிப்பா புதன்கிழமை இரவிலிருந்து படிப்படியாக நமக்கு மழை வந்து விலகிவிடும். சரியா? நல்லா தெளிவா கேட்டுக்குங்க. நாளை மழை தொடங்க போகுது. நீங்க நினைக்கிற மாதிரி மிக கனமழை, கனமழை அப்படியெல்லாம் கிடையாது. தூறல், சாரல், மேகமூட்டம் அப்படிதான் இருக்கும். நீங்க நினைப்பீங்க மழை வந்து கொட்ட போகுது, நீங்க வீடியோ போட்டீங்க, அப்ப மழை வருதுன்னு சொல்லிட்டாங்க, அப்ப கனமழை இருக்கும் அப்படின்னு. கனமழை கிடையாது, மிதமான மழை. தூறல், சாரல், ஆங்காங்கே ஒரு 5 சென்டிமீட்டர், 2 சென்டிமீட்டர் இப்படி கம்மியான மழை தான். குறிப்பா அந்த தென்கடலோரத்துல நல்ல மழை இருக்கும். டெல்டா மாவட்டத்துல ஆரம்பிச்சு அந்த தென்கடலோரம், குறிப்பா புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, அதுக்கப்புறம் மதுரை உள்ளிட்ட அப்படியே தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அந்த தென் கடலோரம், இலங்கைக்கும் தமிழகத்துக்கும் இடைப்பட்ட அந்த கடலோர பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு இருக்க போகுது. இதுதான் வந்து வானிலை படங்கள் சொல்லக்கூடிய செய்தி. இலங்கையிலையுமே மழை இருக்கும், ஆனால் இந்த 3 நாட்கள் மட்டுமே, அதுக்கப்புறம் மழை இருக்காது.
அதனால நாளைக்கு சென்னையிலையும் மழை வந்து படிப்படியாக நாளைக்கு தொடங்கும். பாதிக்கக்கூடிய மழைப்பொழிவு கிடையாது. சரியா? மழை உறுதி. நீண்ட நாட்களுக்கு பிறகு தமிழகம் வந்து ஒரு மேகமூட்டத்துடனும் ஒரு குளிர்ச்சியான சாதக சூழ்நிலையும் நாளையிலிருந்து குறிப்பா 3 நாட்களுக்கு ஏற்பட போகுது. இது வெறும் 3 நாள் தான். அதுக்கப்புறம் நீங்க வந்து பெரிய மழையை எதிர்பார்க்க வேண்டாம். நாளை, நாளை மறுநாள், அதுக்கப்புறம் வந்து 2 நாள் தான். 3வது நாள் கூட பெரிய லெவல்ல மழை இருக்காது. இந்த சுழற்சி அப்படியே படிப்படியாக அந்த பக்கம் போயிடும். நமக்கு இலங்கைக்கு நெருக்கமா வர்றனால நமக்கு வந்து இன்று இரவிலிருந்து நாளை காலையிலிருந்து படிப்படியாக டெல்டா மாவட்டங்கள்ல மழையை தொடக்கி, நாகப்பட்டினத்துல தொடக்கி படிப்படியாக மயிலாடுதுறை, காரைக்கால் இப்படி என முன்னேறி சென்னை வரைக்கும் முன்னேறி பிறகு படிப்படியாக தென்கடலோரம் வரைக்கும் முன்னேறி நம்மளுடைய புதுக்கோட்டை மாவட்டத்துல இருந்து அங்க கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த கடல் ஓரத்துல மழையை தொடக்கி படிப்படியாக உள் மாவட்டங்கள்லையும் கோயம்புத்தூர் வரை அந்த மேற்கு தொடர்ச்சி மலையோரங்கள் வரை எட்டி பிடித்து பிறகு படிப்படியாக விலகி செல்லும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா 3 நாட்கள் நடக்க போற வானிலை நிலவரம். அதனால விவசாய பெருங்குடி மக்கள் ஒரு நீண்ட நாட்களாக தமிழ்நாட்டுல டிசம்பர் மாசம் பிறந்ததுல இருந்தே மழை இல்ல, என்னங்க இது மழையே பெய்யல, மழையும் இல்ல ஒண்ணு இல்ல அப்படின்னு ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருக்கீங்கல்ல. இப்ப வரப்போற மழை உங்களுக்கு வந்து சந்தோஷத்தை ஏற்படுத்துமான்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் ஏற்படுத்தாது. பாதிக்கக்கூடிய மழையெல்லாம் கிடையாது. குளங்கள், ஏரி குளங்கள் நிரம்பக்கூடிய மழைப்பொழிவும் கிடையாது. தூறல், சாரல், மேகமூட்டம் இது 3 மட்டும்தான் இருக்கும். சில இடங்கள்ல மிதமான மழை, மிதமான மழை, தூறல், சாரல், மேகமூட்டம் இது மூன்றும் இது நான்கும் நீங்கள் வந்து அடுத்த 3 தினங்களுக்கு பார்க்கலாம். நாளையிலிருந்து, நாளை காலையிலிருந்து தொடர்ந்து இணைந்திருங்கள். வானிலை சார்ந்த செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிந்து கொள்ளலாம். மறந்துடாம நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல சேர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க. நன்றி, வணக்கம். நாளை ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.